வெள்ளி விலை நாளுக்கு நாள் ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். அதுலயும் குறிப்பா கடந்த மூணு நாலு மாசத்துல வெள்ளி பயங்கரமான அளவுல ரேலி கொடுத்திருக்கு. தங்கத்தை விட அதிகமான அளவுல வெள்ளியில விலையேற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். இந்த சூழ்நிலையில பல முன்னணி அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸும் அவங்களோட சில்வர் இடிஎஃப்ல புதுசா முதலீடுகளை எடுத்துக்காம தற்காலிகமா ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. அப்படி என்னென்ன நிறுவனங்கள்லாம் சில்வர் இடிஎஃப்க்கு புது இன்வெஸ்ட்மெண்ட்டை இப்போ அட்ராக்ட் பண்ணல, எதனால இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற எல்லா டீடைல்ஸையும் இந்த வீடியோல பார்க்கலாம். வெள்ளியில முதலீடு செய்யறது அப்படிங்கிறது சமீப காலமாவே மக்கள் மத்தியில ரொம்ப பெரிய பேசு பொருளா மாறிட்டு வருது. யாரை பார்த்தாலும் நான் சில்வர் இடிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா, பிசிக்கலா சில்வரை வாங்கி வச்சுக்கலாமா அப்படிங்கிறது தான் தொடர்ந்து ஒரு டிஸ்கஷனாவே மாத்திட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில சில்வர் இடிஎஃப்கான Demand நாளுக்கு நாள் ஜாஸ்தி ஆகிக்கிட்டே போகுது. ஆனா இந்த silver E T F provide பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸ் ஒரு சில சிக்கல்களை இதனால சந்திக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. அதனால சில்வர் இடிஎஃப்ல புதுசா ஒருத்தவங்க இன்வெஸ்ட் பண்றதை இப்போ ஹோல்ட் பண்றாங்க. என்ன மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் ஹோல்ட் பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது புதுசா நீங்க லம்சம் முதலீடு இடிஎஃப்ல போய் செய்யறதை ஹோல்ட் பண்றாங்க. உதாரணத்துக்கு உங்ககிட்ட ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் இல்ல மூணு லட்ச ரூபாய் இருக்கு, வெள்ளியினோட விலை தான் ஜாஸ்தி ஆகிக்கிட்டே இருக்கே, அதனால நான் மூணு லட்ச ரூபாய் எடுத்துட்டு போய் சில்வர் இடிஎஃப்ல மொத்தமா இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா பல அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸ் அவங்களோட சில்வர் இடிஎஃப்ல இந்த லம்சம் முதலீடு வர்றதை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. டெம்பரவரியா தான் ஹோல்ட் பண்ணிருக்கோம் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. சரி, அப்போ லம்சமா முதலீடு பண்றதை நிறுத்திட்டாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அடுத்தது எஸ்டிபி. எஸ்டிபினா என்ன? நம்ம ஒட்டு மொத்தமா நம்மளோட பல்க் அமௌண்ட்டை ஒரு இடத்துல போட்டு வச்சிருப்போம். அதுல இருந்து மாசம் மாசம் ஆட்டோமேட்டிக்கா அந்த இடிஎஃப்குள்ள இன்வெஸ்ட்மெண்ட் போகும். அப்படி நீங்க ஃப்ரெஷ்ஷா ஒரு எஸ்டிபியை தொடங்கணும் அப்படின்னா அதையும் தற்காலிகமா நிறுத்தி வச்சிருக்காங்க. அடுத்தது புதுசா எஸ்ஐபி. வெள்ளி விலை தான் ஏறிக்கிட்டே போதே, நான் போய் புதுசா வந்து ஒரு எஸ்ஐபியை ஸ்டார்ட் பண்றேன் இடிஎஃப்ல அப்படின்னு யோசிச்சீங்கன்னா அதையும் பல நிறுவனங்கள் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. புதுசா எஸ்ஐபி வந்து சில்வர் இடிஎஃப்ல நீங்க ஸ்டார்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறத நிறைய நிறுவனங்கள் இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அடுத்தது ரெகுலரா உங்களோட எஸ்ஐபி போயிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு ஏதாவது சிக்கல்கள் வந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா இப்போ வரைக்கும் ரெகுலரா நீங்க போடுற எஸ்ஐபிக்கு அவங்க எந்த ஒரு தடையும் சொல்லல. ஆல்ரெடி நீங்க எஸ்ஐபி சில்வர் இடிஎஃப்ல போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை நீங்க தாராளமா கண்டினியூ பண்ணலாம், அதை அலோவ் பண்றாங்க. அடுத்தது எஸ்டபிள்யூபி. இடிஎஃப்ல போட்டு இன்வெஸ்ட் பண்ண பணத்தை நீங்க எஸ்டபிள்யூபில எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதையும் அவங்க எந்தவித ரெஸ்ட்ரிக்ஷனும் கொடுக்கல, நீங்க தாராளமா எஸ்டபிள்யூபியும் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. சரி, இந்த இடிஎஃப்ல தான் இந்த மாதிரியான சிக்கல்கள் கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பா சில்வர் இடிஎஃப்ல தான் இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். என்ன என்ன நிறுவனங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா லேட்டஸ்டா பாத்தீங்க அப்படின்னா அக்டோபர் பதிமூணாம் தேதி டாடா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அவங்களோட சில்வர் இடிஎஃப்க்கு நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் லம்சம் எஸ்ஐபி, அதாவது புதுசா ஸ்டார்ட் பண்ண போற எஸ்ஐபி, அதே மாதிரி புதுசா ஸ்டார்ட் பண்ண போற எஸ்டிபி, இது எல்லாத்தையுமே தற்காலிகமா நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு டாடா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. டாடா மட்டும் இல்ல, அதே மாதிரி யூடிஐயோட சில்வர் இடிஎஃப்பையும் ஹோல்ட் பண்ணிருக்காங்க. எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் அவங்க மேனேஜ் பண்ற சில்வர் இடிஎஃப்க்கு இந்த மாதிரி புதுசா பல்க் இன்வெஸ்ட்மெண்ட் வரதை ஹோல்ட் பண்ணிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் கோட்டக் மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் அவங்க தான் முத முதல்ல இந்த silver E T F நாங்க ஹோல்ட் பண்றோம் அப்படிங்கிறத அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான முன்னணி நிறுவனங்கள் எல்லாமே இப்போ அவங்களோட சில்வர் இடிஎஃப்க்கு புது இன்வெஸ்ட்மெண்ட்டை அட்ராக்ட் பண்றதை கொஞ்சம் தற்காலிகமா நிறுத்தி வச்சிருக்கிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணமா அந்த நிறுவனங்கள் தரப்புல இருந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, சில்வரோட டிமாண்ட் ரொம்ப ஜாஸ்தி ஆகிக்கிட்டே இருக்கு. ஏன்னா ஒரு இடிஎஃப் அப்படிங்கும்போது நம்ம பணத்தை வந்து அந்த ஏஎம்சிக்கு கட்டுறோம், அந்த ஏஎம்சி அதுக்கு ஈக்குவலான வெள்ளியை நமக்காக வாங்கி வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த வெள்ளி பிசிக்கல் கோல்டுக்கான டிமாண்ட் ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டே போகுது, பிசிக்கல் கோல்டு வந்து கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா அதை விட ஜாஸ்தியா ப்ரீமியம் அமௌண்ட் கொடுத்து எல்லாரும் வந்து இடிஎஃப் இப்போ வாங்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு டைம்ல எல்லாருமே அதை விற்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த நிறுவனங்களுக்கு அதனால கொஞ்சம் சிக்கல்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, ரொம்ப வொலட்டைலா மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால தான் டிமாண்ட் ரொம்ப ஜாஸ்தியாயிருச்சு. இப்போ நிறைய பேர் லம்சமா இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அது இன்னுமே சிக்கலா மாறும் அப்படிங்கிறதுனால தற்காலிகமா இதெல்லாம் நிறுத்தி வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இது புதுசா வரப்போற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மட்டும்தான் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்க ஆல்ரெடி ஒரு எஸ்ஐபி போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ இல்ல ஆல்ரெடி ஒரு எஸ்டிபி உங்களுக்கு ஆக்டிவா இருக்கு அப்படின்னாலோ அதுக்கு எந்த பாதிப்பும் வரப்போறது இல்ல, அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா கண்டினியூ பண்ண போறோம் அப்படிங்கிறது தான் இப்போ வரைக்கும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ வெள்ளி விலை ஏறிக்கிட்டே இருக்கிறத பார்த்துட்டு நீங்களும் உங்களோட முதலீடு அதுல தொடங்கணும், எஸ்ஐபி போடணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, புதுசா வரப்போற வெள்ளி முதலீடுகளை பல நிறுவனங்களும் இப்போ தற்காலிகமா நிறுத்திட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நீங்க எப்படி பிளான் பண்ணணும், எங்க பிளான் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சுக்கோங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.